வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். தஞ்சாவூர் பக்கத்துல புன்னைநல்லூர் அப்படின்னு ஒரு மாரியம்மன் கோவில். ரொம்ப சக்தி வாய்ந்த மாரியம்மன் கோவில்கள்ல அது ஒரு கோவில். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் திருத்தலங்கள் அப்படிங்கிற திருத்தலங்கள் வரிசையில பார்த்தோம்னா புன்னைநல்லூர் மாரியம்மனுக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. சமயபுரம் மாரியம்மனுக்கு நிகரானவள் தான் புன்னைநல்லூர் மாரியம்மன். புன்னை நல்லூர்னா புஞ்சை, புன்சை அப்படின்னுவாங்க. நஞ்சை புஞ்சை அப்படின்னாங்கல்ல, பாட்டு இருக்கே, நஞ்சை உண்டு புஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டுன்னு. ஆக்சுவலா கங்கை உண்டு இல்ல, நஞ்சை உண்டு புஞ்சை உண்டு பொங்கி வரும் காவிரி உண்டு அப்படின்னு தான் பாடணும். ஏன்னா தஞ்சாவூர் நஞ்சையும் புஞ்சையும் அப்படி செழித்து கிடக்கிற தேசம் ஒரு காலத்துல. ஆமா, அப்படிப்பட்ட ஒரு ஊர்ல அந்த புஞ்சை நல்லூர், புஞ்சை நல்லூர் தான் இன்னைக்கு புன்னை நல்லூரா மாறி இருக்கு. அந்த தஞ்சாவூர்ல இருந்து சில கிலோமீட்டர், நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் கூட கிடையாது, அங்க இருக்கிறது தான். கிட்டத்தட்ட ராஜாக்கள் காலத்திலிருந்தே இந்த கோவில் வழிபாட்டுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் கூட, இந்த கோவில்ல முக்கியமான இதுன்னு பார்த்தாக்க நம்ம சோழர்களுக்கு பிறகு வந்தவர்களுடைய ஆஹ் மேலை அந்த பக்கத்திலிருந்து வடக்கிலிருந்து வந்தவர்களுடைய வழிபாடுகள் தான் ரொம்ப ரொம்ப அதிகமாவே இருந்திருக்கு. அப்படி இங்க வழிபாடு செய்து பலன் பெற்ற ராஜாக்கள் ஏராளமானவர்கள், மந்திரிமார்கள் அப்படி வர வரம் பெற்று குழந்தை பாக்கியம் கிடைத்ததாக இந்த கோவில் பற்றிய விஷயங்கள் குறிப்புகள் எல்லாமே சொல்லுது. புன்னைநல்லூர் மாரியம்மன் அவ்வளவு பேரழகிய கருணை ததும்ப காட்சி தருவதை நாம பார்க்க முடியும். நீங்க தஞ்சாவூருக்கு போனீங்கன்னாக்க பெரிய கோவில் தரிசனம்லாம் பண்றதுக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதே போல தஞ்சாவூருக்கு பக்கத்திலேயே இருக்கிற இந்த புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலுக்கு வரணும்னு வேண்டிக்கங்க. உங்க வீட்டுல உடம்பு அடிக்கடி சரியில்லாம வீட்டுல யாராவது இருக்காங்க அப்படின்னு சொன்னாலோ, அல்லது ஏதேனும் ஒரு நோய்வாய்ப்பட்ட நிலையில இருக்காங்க அப்படின்னு சொன்னாலோ, நீங்க ஒரு மஞ்சள் துணியில ஒரு ரூபாய் எடுத்து புன்னைநல்லூர் மாரியம்மனுக்கு காணிக்கையாக வீட்டு பூஜை அறையில வச்சுட்டு நீங்க வேண்டிக்கங்க. கண்டிப்பா வீட்டுல குணமா சீக்கிரமே குணமாயிடுவாங்க நோய்வாய்ப்பட்டு படுக்கையில இருக்கிறவங்க. அதே போல தீராத கஷ்டங்கள் இருந்துச்சுன்னா நீங்க உங்க வீட்டு பூஜை அறையில புன்னைநல்லூர் மாரியம்மன் படம் இருக்கோ இல்லையோ, ஆனா நீங்க உட்கார்ந்து புன்னைநல்லூர் மாரியம்மனை மனசார நினைச்சுக்கிட்டு கண்ணீர் மல்க நீங்க பிரார்த்தனை செய்யுங்க. மஞ்சள் துணியில ஒரு ரூபாயை முடிஞ்சு வச்சு நீதான் சாமி எங்களை காப்பாத்தணும் தாயே அப்படின்னு அந்த புன்னைநல்லூர் மகமாயியை வேண்டிக்கிட்டீங்கனாக்க உங்களுக்கு வீட்டுல யாருக்கு கல்யாணம் நடக்கலையோ கல்யாண தடைகளெல்லாம் நீங்கி சீக்கிரமே வீட்டுல சுபகாரியங்கள் அப்படின்னு ஒண்ணு நடக்க ஆரம்பிக்கும். அதே போல வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறோம், முடியல அப்படின்னு இருக்கிறவங்க மஞ்சள் துணியில கட்டிடுங்க. நீங்க கட்டி அங்க வச்சிருங்க பூஜை அறையில. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை புன்னைநல்லூர் மாரியம்மனுக்கு வேண்டிக்கிட்டு ஒரு ரூபாய் முடிஞ்சு வச்சுக்கிட்டே வாங்க. வாரா வாரம் செவ்வாய்க்கிழமை ஒரு மஞ்சள் துணி ஒரு ரூபாய், அடுத்த வாரம் ஒரு மஞ்சள் துணி ஒரு ரூபாய், அடுத்த வாரம் ஒரு மஞ்சள் துணி ஒரு ரூபாய் இப்படின்னு நீங்க வேண்டிக்கிட்டே வாங்க. இருபத்தி ஓரு வாரங்களுக்கு உள்ளார உங்களுக்கு வீட்டுல தடை தடையா இருக்கிற கல்யாணம் சுபகாரியம் நடந்துடும். அதே போல கடன் பிரச்சனை, இந்த கடன் எல்லாம் தப்பிச்சிருச்சுங்க, இந்த ஆளுக்கு கடன் தாங்க மாட்டிக்கிட்டு முடியாம முடிக்கிறேன்னு சொல்றீங்கல்ல, அந்த கடன் தீர்க்கிறதுக்கு புன்னைநல்லூர் மாரியம்மன் நமக்கு பக்கபலமாக பக்க துணையாக இருந்து உதவி செய்யக்கூடியவள். அவளை அந்த அந்த கடனை அடைக்கணும்ன்றதுல உறுதியா இருங்க. மஞ்சள் துணியில ஒரு ரூபாயை போட்டு வைங்க, அடுத்த வாரம் மஞ்சள் துணியில ஒரு ரூபாயை போட்டு வைங்க. இந்த ஆளுக்கு இந்த நபருக்கு இப்படி ஒரு பெயர் அப்படின்னு சொல்லி அந்த பெயர் உள்ளவருக்கு நான் கடனை அடைச்சிடணும் அப்படின்னு வேண்டிக்கங்க. கண்டிப்பா உங்கள் வாழ்க்கையை, உங்கள் குடும்பத்தை, உங்களுடைய சந்ததியை மென்மேலும் சந்தோஷமாக, நலமாக, வளமாக ஆக்கி தருவாள் புன்னைநல்லூர் மாரியம்மன். தஞ்சாவூருக்கு பக்கத்திலேயே இருக்கு புன்னைநல்லூர். அந்த புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு போங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு விடியல் கண்டிப்பா கிடைக்குங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. புன்னைநல்லூர் மாரியம்மனை மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். அந்த சக்திக்கு இணையே கிடையாதுங்கிறது சத்தியம். வணக்கம்.